வணக்கம் உறவுகளே, இன்றைய நம்ம தாய் வீட்டு சமையல் சமையல் என்னென்னா, நாம் இன்றைக்கி புட்டை வைக்க போகிறோம். புட்டு பயிர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். புட்டு மாவு விரவி ரெடி பண்ணியாச்சு. அப்புறமா தேங்காய் திருவி வச்சுருக்கோம். நாம் இதை சின்ன வயசில் விசைப்படகுகளில் போகும்போது நாம் புட்டு அவிச்ச முறையை பயன்படுத்தி தான் இந்த புட்டை அவிக்க போகிறோம். எப்படின்னா, நாம் இதில் வண்டு கட்டி, அதாவது துணியை இந்த பாத்திரத்துக்கு மேலே பயிறு கீழே வெந்துட்டுருக்கும், வே வேகிற ஆ ஆவியிலே இந்த புட்டும் வேகிற மாதிரி நாம் ரெடி பண்ணி புட்டை அவிக்க போகிறோம். அதுக்காக தான் நாம் இந்த துணியை டவலை கீறி கணக்கான அளவு கட் பண்ணி வச்சுருக்கோம். நாம் இந்த பயரில் உப்பு போட்டுடலாம். நாம் கேப்பில் திறந்து உப்பெல்லாம் போட முடியாது, அதனால் இப்போவுமே உப்பு போட்டுடலாம். நாம் தேவைக்கு உப்பு போட்டாச்சுன்னா நாம் புட்டு வேகும்போது பயிரும் சேர்ந்து வெந்துடும். அதுக்காக தான் நாம் இப்போ புட் பயிரில் தேவைக்கு உப்பை போட்டுட்டு நாம் துணியை கட்டிடலாம் சட்டியில். குரோகில் நாம் துணியை அருமையாக கட்டி ரெடியாக ரெடி பண்ணியாச்சு. நாம் இப்போது ஸ்டவ்வை பற்ற வச்சு அடுப்பில் வச்சிடலாம். நம்மளோட புட்டுக்கான பாத்திரத்தை ஸ்டவ் பற்ற வச்சியாச்சு. நாம் இப்போ அடுப்பில் வச்சிடலாம். உறவுகளை நாம் இப்போது மாவை சேர்த்துக்கலாம். நம்மளோட புட்டுக்கான பாத்திரம் ரெடி ஆகிடுச்சு. மாவு பக்கத்தில் இருக்குது. கொஞ்சமாக தேங்காய் ஃபஸ்ட்டில் போட்டுக்கலாம் கீழே. அப்புறமா நம்மளோட மாவையும் சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் போட்டு அருமையாக புட்டுக்கு பக்குவத்தில் வேறு விதம் வச்சிருக்கு. உறவுகளை நம்மளோட புட்டு அடுப்பில் வச்சியாச்சு. அடுப்பு எரிஞ்சிட்ருக்கு. நம்ம புட்டு ரெடி ஆகிறதுக்கு ஒரு பத்து இருபது மினிட்டு, ஒரு அரை மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் வேகட்டும். நம்ம பக்கத்து கீழே பயிர் போட்டிருக்கு, மேலே புட்டு வச்சுருக்கோம். பயிர் வேகும்போது புட்டும் சேர்ந்து வெந்துடும். நாம் இதை இப்போ மூடி வச்சிடலாம், ஆவி போகாத மாதிரி. ஆவி மாட்டு சேர்ந்து வேகட்டும் நல்லபடியாக. நம்மளோட புட்டு இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட உறவுகளுக்கெல்லாம் நேற்றைக்கு அழைப்பு கொடுத்தாச்சு. எல்லோரும் வருவாங்க, சந்தோஷமாக சாப்பிடுவோம் உறவுகளை. இது வெந்த அப்புறம் நம்மளோட உறவுகளெல்லாம் வந்து சேர்ந்து சாப்பிடுவோம். ஓகே உறவுகளே, பாய்.